Tamil cinema வரலாற்றில் சில படங்கள் வெறும் திரைப்படங்களாக இல்லாமல் ஒரு சமூகத்தின் உரையாடலை ஸ்டார்ட் பண்ணி வச்சிருக்குன்னே சொல்லலாம். 1992 வெளியான தேவர் மகன் படம் அப்பேற்பட்ட ஒரு படைப்புன்னு தான் கண்டிப்பாக சொல்லி ஆகணும். இது வெறும் ஒரு தந்தைக்கும் மகனுக்கும் இடையிலான கதை மட்டும் இல்லைங்க. அது ஒரு குடும்ப உறவுகள், பாரம்பரியம், சாதி மற்றும் வன்முறை என பல சிக்கலான விஷயங்களை ஆழமாக அலசியிருக்கு. உலகநாயகன் கமல்ஹாசனின் கதை திரைக்கதையில இயக்குனர் பரதன் இயக்கிய இந்த படம் இன்னைக்கும் ஏன் கொண்டாடப்படுதுன்னா அது ஏற்படுத்திய தாக்கம் தான் கண்டிப்பாக சொல்லணும். ஆக்சுவலி இந்த படத்தின் மைய கருத்தே இதுதான். லண்டன்ல படிச்சுட்டு பகுத்தறிவு கொள்கைகளோட ஊருக்கு திரும்பும் சக்திவேல், நம்முடைய கமல்ஹாசன், தன்னுடைய தந்தையான பெரிய தேவர், அதாவது சிவாஜி கணேசன் வாழ்ந்து வரும் பாரம்பரியமான கிராமத்துக்கு வாழ்வியலோட மோதுறதுக்கு முயற்சி பண்றாரு. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா தந்தை ஒரு கிராமத்தின் பெரியவர், பழமைவாதி, தன் மண்ணின் பெருமைகளை நம்பிக்கை கொண்டவர். மகன் வந்து நவீன உலகத்தின் பிரதிநிதி, சமாதானத்தை விரும்புகிறவர். இப்படின்ட்டு ரெண்டு பேருமே டிஃப்ரெண்ட் டைப்ல இருக்கிற மாதிரி காட்டுவாங்க. இந்த இரு வேறுபட்ட குணாதிசயங்களின் மோதல் படத்தை ஒரு அழுத்தமான திரைக்கதையாகவே அப்படியே பின்னி பிசைஞ்சு கொண்டு போயிருக்கும். இந்த படம் கமல்ஹாசனின் நடிப்பு திறனுக்கு ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு. தொடக்கத்தில் நகரத்து இளைஞனின் கூச்சம், அதுக்கப்புறம் தந்தையின் மரணத்துக்கு அப்புறமா ஏற்படும் துயரம், பொறுப்பு மற்றும் வன்முறைக்குள் சிக்கிக்கொண்டதன் விரக்தி என பல உணர்ச்சிகளை ரொம்ப அழகாக வெளிப்படுத்தியிருப்பார். குறிப்பாக படத்தில் ஒரு காட்சியில் தன்னுடைய தந்தை இறந்ததுக்கு அப்புறமா அவர் விட்டு சென்ற நாற்காலியில் அமர்ந்துகிட்டு அவர் போட்டிருந்த சட்டை வாசனையே பிடிப்பார். இந்த காட்சி வசனங்கள் இல்லாமல் ஒரு மகனின் ஆழ்மன துயரத்தை உணர்த்தக்கூடிய மகத்தான நடிப்பாக இருக்கும். நாசர்லாம் இந்த படத்தில் வேற லெவலில் பின்னி பெடல் எடுத்திருப்பாருன்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு நடிப்பு திறமை வெளிப்படுத்தியிருப்பாரு. நடிகர் திலகம் சிவாஜி கணேசனை பற்றி பேசவே தேவையில்லை. பெரிய தேவராகவே வாழ்ந்துட்டு இருப்பாரு. ஒரு கிராமத்து தலைவரின் கம்பீரம், பாசம், கோபம் என எல்லா உணர்ச்சிகளையும் அப்படியே அள்ளி தெளிச்சிருப்பாரு. இந்த காட்டு மிராண்டிங்க கூட்டத்தில் உங்க அப்பனும் ஒருத்தன்றதை மறந்துடாத அப்படின்ட்டு மகன் கிட்ட அவர் பேசக்கூடிய காட்சி வெறும் வசனம் மட்டும் இல்லை, அது பல தலைமுறைகளின் ஆதிக்க உணர்ச்சியை வெளிப்படுத்தக்கூடியதாக இருக்கும். ஒரு பெரிய மகா நடிகனுக்கு ஏற்ற கதாபாத்திரமாக இது அமைஞ்சது. கண்டிப்பாக சிவாஜி சார் தான் நடிக்கணுன்ட்டு கமல் சார் உறுதியாக இருந்தார். அவர் அதிலேயே நடிக்க வச்சு வெற்றியும் பெற்றார். ஸோ இந்த படத்தில் அவர் வெளிப்படுத்திய நடிப்புக்காக தேசிய விருதையும் வாங்கினார்னே சொல்லலாம். மலையாள சினிமாவின் ஆளுமையாக இயக்குனர் பரதன் இந்த படத்தை இயக்கியது ஒரு முக்கிய காரணம். அவருடைய இயக்கம் கிராமத்து வாழ்வின் அழகியலும் அதன் வன்முனை நிறைந்த யதார்த்தத்தையும் ரொம்ப நேர்த்தியாக பண்ணியிருப்பார். ஒவ்வொரு காட்சியிலும் ஒரு கவித்துவமான தன்மையை கொண்டு இந்த படத்தை பண்ணியிருப்பார். இளையராஜாவின் இசை பாடல்கள்லாம் செம்மையாக இருக்கும். அது மட்டும் இல்லை, பி.சி. ஸ்ரீராமின் ஒளிப்பதிவு இந்த படத்துக்கு தனித்துவமான அழகே கொடுத்திருக்கும். இஞ்சி இடுப்பழகி பாடலின் காட்சிப்படுத்துதல், அதன் காமிக் டோன் எல்லாமே புதுமையாக இந்த படத்தில் அமைஞ்சுது. தேவர் மகன் திரைப்படம் வெளியான பிறகு அது சாதி பெருமையை முன்வைக்குது நிறைய பேர் விமர்சனங்கள் பண்ணாங்க. படத்தின் தலைப்பு, சில வசனங்கள் மற்றும் கதாபாத்திரங்களின் பெயர்கள் எல்லாமே சாதிய உணர்வுகளை தூண்டுதுன்ட்டு குற்றம் சாட்டினாங்க. ஆனால் படத்தின் கரு வன்முறை ஒரு தீர்வாகாது, படிக்க வைப்பதே முன்னேற்றம் என்பதை அழுத்தமாக பதிவு செஞ்சிருக்கும். கிளைமேக்ஸில் சக்திவேல் புள்ள குட்டிங்களை படிக்க வைங்கடா, நம்ம மாதிரி ஆகாமல் இருக்கட்டும் அப்படின்னு பேசக்கூடிய வசனங்கள் படத்தின் உண்மையான செய்தியை உணர்த்துது. ஒரு சாதிக்கு எதிராக பேசிய ஒரு படம் என்றும் ஒரு சாரரும், அது வன்முறையை நியாயப்படுத்தியது என்று மற்றொரு சாரரும் இதை விவாதித்தாங்க. தேவர் மகன் திரைப்படம் 5 தேசிய விருதுகளை வென்றது. ஆஸ்கர் விருதுக்கும் பரிந்துரைக்கப்பட்டது. ஹிந்தி மொழியில விரசாத் என்ற பெயரில் ரீமேக் செய்யப்பட்டது. இது சினிமாவுக்கு அப்பாற்பட்ட ஒரு பேசு பொருளா இன்னைக்கும் நிலைச்சிருக்கு. ஒரு திரைப்படம் ஒரு குடும்பத்தின் கதை வழியா ஒரு சமூகத்தின் சிக்கலான அடுக்குகளை எப்படி அவிழ்த்து போடுது அப்படின்றது தான் ஒரு பெரிய விஷயமே. அதை இந்த படம் பெரிய உதாரணமாக எடுத்து காட்டிடுச்சுன்னே சொல்லலாம்.